விஜயின் பியூசை புடுங்கிய அண்ணாமலை, கிழிந்தது ஜோசப் விஜய் முகத்திரை. ஆதாரத்துடன் அம்பலப்படுத்திய அண்ணாமலை. புதிய அரசியல் கட்சியை தொடங்கி ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் செய்து வரும் விஜய் பனையூரில் இருந்து கொண்டே நானும் புதிய அரசியல் கட்சி தொடங்கி இருக்கேன், அட அம்மா சத்தியமா நானும் அரசியல்வாதிதான் நம்புங்கப்பா என்று சொல்லும் வகையில் பனையூரில் இருந்து கொண்டு லெட்டரில் மட்டுமே அரசியல் செய்து வரும் விஜய் இன்னும் களம் அரசியலில் இறங்கவில்லை. ஆனாலும் விஜய் இனி கள அரசியலுக்கு வராதபடி பனையூரிலேயே வைத்து அவருடைய அரசியல் ஆசைக்கு ஆப்பு வைக்கும் விதத்தில் ஆதாரங்களை அடுக்கடுக்காக வெளியிட்டு விஜய் முகத்திரையை கிழித்துள்ளார் அண்ணாமலை. பல மொழிகளில் தன்னுடைய படத்தை ரிலீஸ் செய்து கல்லா கட்டி வரும் விஜய் மும்மொழி கொள்கையை வலிய திணிப்பது மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை பறிப்பதன்றி வேறென்ன என கேள்வி எழுப்பியுள்ளது நகைப்புக்குரியதாக உள்ளது. குறிப்பாக விஜய் தனக்கு தெலுங்கு மொழியில் இத்தனை கோடி வியாபாரம் உள்ளது, மலையாளத்தில் இத்தனை கோடி வியாபாரம் உள்ளது, கன்னடத்தில் இத்தனை கோடி வியாபாரம் உள்ளது, குறிப்பாக ஹிந்தியில் இத்தனை கோடி வியாபாரம் உள்ளது என அனைத்து மொழிகளிலும் தனது படத்திற்கு மிகப்பெரிய வியாபாரம் உள்ளது என தயாரிப்பாளர்களிடம் ஒரு படத்திற்கு இருநூறு கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கும் விஜய் மும்மொழி கொள்கை வேண்டாம் என்றால் இரண்டு மொழியில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும் அவருடைய படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டியதுதானே என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இப்படி விஜய் பணம் சம்பாதிக்க அனைத்து மொழிகளும் வேண்டும், ஆனால் மாணவர்கள் மும்மொழி படிக்கக்கூடாதா என விவாதம் எழுந்து கொண்டிருக்கையில் பாஜக தலைவர் அண்ணாமலை மும்மொழி கொள்கைக்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ள விஜய் முகத்திரையை கிழித்து மக்களிடம் அம்பலப்படுத்தும் வகையில் விஜய் செய்த தில்லாலங்கடி வேலையை அம்பலப்படுத்தியுள்ளது. இனி விஜய் எந்த முகத்தை வைத்துக்கொண்டு மக்களை சந்திக்கப் போகிறார் என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த பாஜக தலைவர் அண்ணாமலை, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்தி வருவது எத்தனை பேருக்கு தெரியும் என்று ஆதாரங்களை அடுக்கிய அண்ணாமலை, அந்த சிபிஎஸ்இ பள்ளியின் பெயர் விஜய் வித்யாசனம் என்கின்ற ஆதாரத்தை காண்பித்த அண்ணாமலை, மேலும் சி ஜோசப் விஜய் என்கிற பெயருக்கு சொந்தமான ஒரு இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்து பதினேழில் இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை ஒரு அறக்கட்டளைக்கு லீசுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அறக்கட்டளை யாருடைய பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றால் விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகரின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் நடத்தக்கூடிய பள்ளிதான் விஜய் வித்யாசனம். இதில் எந்த அர்த்தத்தில் நடிகர் விஜய் அவருடைய சிபிஎஸ்இ பள்ளியில் ஹிந்தி கற்றுக் கொடுத்துவிட்டு அரசு பள்ளியில் இருக்கும் மாணவர்கள் இரண்டு மொழிகள் தான் கற்க வேண்டும் என்று சொல்கிறார்? விஜயின் முகத்திரையை கிழித்துள்ளார் அண்ணாமலை.
அடுத்து ஐயா விஜய் அவர்களுக்கு வர்றேங்க. இங்க எத்தனை பேருக்கு தெரியும், அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க பதூர்ல. அந்த பள்ளியினுடைய பெயர் விஜய் வித்யாசிரம். நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வித்யாசிரம் என்கின்ற பள்ளி நடத்துறாங்க. சி ஜோசப் விசை விஜய் என்கின்ற அந்த பேரை பாருங்க. நான் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. சி ஜோசப் விஜய் என்கின்றவர் யாரு? அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா? அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு லீஸ் கொடுக்கிறார். அந்த அறக்கட்டளை யாருடைய பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா திரு சந்திரசேகரன் அவருடைய பேர்ல, எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய பேர்ல அந்த அறக்கட்டளை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த டாக்குமெண்ட்ல S A Chandrasekaran, S A Chandrasekhar அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி, அந்த ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய பள்ளி தான் விஜய் வித்யாசிரம். என்ன அர்த்தத்துல சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துற பள்ளி சிபிஎஸ்இ, அவங்க நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு, அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்துல வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்துல சொல்றாங்க? அது தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும்.
உங்கள் Dinaseval.